அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு சில நண்பர்கள் கேட்ட விஷயம்தான், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பதவி பறி போகிறதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார்கள். சரி, இது என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு உண்மையில உடனடியாக தெரியவில்லை. சரி, இது சம்பந்தமாக பார்த்துவிட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு சமூக ஊடகங்களை பார்த்துவிட்டு அதுக்கப்புறமாக இந்த வீடியோ உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு முன்பதாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அரசியல் பயணத்தில் தொடர்ந்து பயணிக்க வேண்டுமா அல்லது அதுக்கு வேறொருவர் வர வேண்டுமா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பதவி பறி போகிறதா? இது நிறைய பேருக்கு நீண்ட நாள் ஆசையாக இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எப்பொழுது தன்னுடைய பதவியை துறப்பார், அல்லது அவருடைய பதவியை எப்பொழுது பறிப்பார்கள், அல்லது அவர் எப்பொழுது அரசியலிருந்து விட்டு விலகுவார், இப்படி நிறைய பேர் நிறைய கேள்விகளோடு, அல்லது டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய இந்த அரசியல் பயணத்தின் மீது இருக்கின்ற வெறுப்பு காரணமாக, அல்லது டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு பொதுமக்களிடம் வந்து அளவுக்கு அதிகமான நன்மதிப்பு கிடைக்கிறது, இதனால அவருடைய அடுத்த கட்ட அரசியல் பயணம் வலுப்பெற போகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளின் மத்தியில டாக்டர் அர்ச்சுனாவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டால், அல்லது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற பதவியிலிருந்து வீட்டை போய்விட்டால், அதுக்கு இன்னொருவர் வருகின்ற பட்சத்தில் மக்களினுடைய பிரச்சனைகளை குரலாக கொண்டொலிக்கின்ற டாக்டர் அர்ச்சுனாவுடைய குரல் வலை நசுக்கப்பட்டால், இங்கே பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஒரு நிரந்தரமாகும், அல்லது தாங்கள் அடுத்த கட்ட அரசியல் பயணத்தை நிரந்தரமாக ப பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிற சொல்லி இப்படி நிறைய விஷயம் இருக்கிறது. ஏற்கனவே இது சம்பந்தமாக வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக மேலோட்டமாக சொல்லிவிடுகிறேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்ற தேர்தலில் தன்னுடைய நொமினேஷனை போடுவதற்கு செல்கின்ற பொழுது அவர் வந்து அரசு சேவையில் இருந்தார் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா மீது ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தாக்கலை வந்து ஒரு சமூக தொண்டர் ஒருவர் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டன. இந்த குறிப்பிட்ட நபரை வந்து இலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் அவர்கள்லாம் சொல்லி அவர் மீது வழக்கு போட்டாரான்னு சொல்லி, இல்லை புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற ஒரு சிலர் டாக்டர் அர்ச்சுனா மீது விரக்தியாக இருப்பவர்கள் அவர்கள் சொல்லித்தான் இந்த வழக்கு போடப்படுது. இப்படி பல விஷயங்கள் அந்த காலத்தில் பேசப்பட்டது. அதுக்கப்புறமாக இந்த வழக்கு வந்து தொடர்ச்சியாக நிலுவையில் இருக்கிறது. இது சம்பந்தமான விசாரணைகள் போய்கொண்டிருக்கிறது. இன்னும் இதற்கான தீர்வு இன்னும் கிட்டவில்லை. இதுக்கான விசாரணைகள் அடுத்தடுத்த மாதங்களில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, இது ஒரு புறம் இருக்க, இன்று யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல்கள் ஆணையாளர் அவர் வந்து விஜயம் ஒன்று மேற்கொண்டு அங்கே ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டத்தில் வந்து ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெறுகின்றது. ஊடக ஊடகவியலாளர் சந்திப்புக்கு வந்து இங்கே பதிலளிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் நான் ஏற்கனவே சொன்னது போல டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை கக்குகின்ற நிறைய பேர் இருக்கிறார்கள். அதே போல அந்த குறிப்பிட்ட ஊடகவியலாளர்கள் ஏதாவது ஒரு கட்சியினுடைய நபராக அந்த சகோதரன் இருந்திருக்கலாம். அந்த சகோதரன் வந்து கேட்ட கேள்வி, டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவருடைய பதவி பறிபோகின்ற பட்சத்தில் அதுக்கு அடுத்த கட்டமாக யார் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினராக வருவார் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கின்ற பொழுது அதனுடைய பதிலாக குறிப்பிட்ட ஆணையாளர் சொன்ன விஷயம் வந்து அந்த கட்சியில வந்து அதுக்கு அடுத்த கட்டமாக யார் அளவுக்கு அதிகமான வாக்காளர் அடிப்படையில் இருக்கிறார்களோ, யாருக்கு அளவு அளவுக்கு அதிகமான வாக்கு கூடுதலாக இருக்கிறதோ அவர்தான் வந்து அடுத்த பாராளுமன்ற உறுப்பினராக வருவார் அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த வகையில சகோதரி கௌசல்யாவுக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இதனை அடிப்படையில தான் இந்த முகநூலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஊடகங்களில் கௌசல்யா வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிறார் அப்படின்னு சொல்லி தலையங்க விடப்பட்டு வலையொலிகளில் வந்து வீடியோக்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. அந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த ஆணையாளரிடம் இந்த சகோதரர்கள் ஊடக சகோதரர்கள் கேட்கின்ற கேள்விக்கான பதில் தான் அங்கே உள்ளே இருக்கிறது. அது சம்பந்தமாகத்தான் அங்கே பகிரப்பட்டிருக்கிறது. ஆனால் தலையங்கங்கள் இப்படியே போடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இது சம்பந்தமாக ஒரு சில வீடியோக்களில் பகிர்ந்திருந்தாலும் அண்மை காலங்களாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம், பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அடுத்தபடியாக கௌசல்யாவினுடைய வாக்குகள் பதினையாயிரத்தி முன்னூற்றி சொச்சம் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் கௌசல்யாவை விட குறைந்த வாக்குகள் வந்து க எம்பி கஜேந்திரகுமார் பெற்றிருக்கிறார் அப்படி என்று சொல்லி கூட ஒரு தகவல்கள் வெளியாகியிருந்தன. இது சம்பந்தமாக பல பல போட்டோக்கள் இது பார்க்கக்கூடியதாக இருந்தது. கிட்டத்தட்ட திரு கஜேந்திரகுமார் எம்பி அவர்களுக்கும் கௌசல்யாவுக்கும் இடையில வந்து நூறு வாக்குகளா இருநூறு வாக்குகள் வித்தியாசங்கள் இருக்கிறது. ஆனால் கஜேந்திரகுமாரை விட கௌசல்யாவுக்கு வாக்குகள் கூட. ஆனால் அவர் கட்சி தலைவராக இருக்கிற பட்சத்தில் வந்து அவர் பாராளுமன்ற உறுப்பினராக சென்றிருக்கிறார். இப்படி அந்த விஷயம் ஒரு புறமாக பார்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த மாகாண சபை தேர்தல்கள் சம்பந்தமாக ஆணைக்குழுவிடம் கேள்விகள் கேட்கப்பட்டது. அதாவது இந்த மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக சாணக்கியன் அவர்கள் கொண்டு வருகின்ற பிரேரணை சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது இந்த பிரேரணைகள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் அதுக்கு அடுத்த கட்டமாக உள் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்ற விஷயங்களும் சொல்லப்பட்டது. இப்போ இந்த வேளையில வந்து ஏற்கனவே இந்த வழக்கு நடக்கின்ற பொழுது ஆணையாளர் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இது வழக்கு நடந்து கொண்டிருக்கின்ற நிலையில இருக்கிறது. வழக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுது இந்த வழக்கு முடிய விட்டு அதுக்கப்புறமாக அதுக்கப்புறமாகத்தான் தீர்மானங்கள் முடிவுகள் எடுக்கப்படும். ஏனென்று சொன்னால் அங்கே வந்து வழக்கு நீதிமன்றத்துடைய தீர்ப்பு முக்கியம். நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அப்புறமாக நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதன்படி தேர்தலை தேர்தல் திணைக்களம் வந்து தான் முடிவை எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் வந்து இந்த விஷயம் எப்படி இருக்கின்ற பொழுது மாகாண சபை தேர்தல் வந்தால் மாகாண சபை தேர்தல் வருகின்ற பட்சத்தில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களே சொல்லியிருக்கார், நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை சகோதரி கௌசல்யாவிடம் கொடுத்து விட்டு நான் மாகாண சபை தேர்தலில் நிற்பேன் அப்படின்ற விஷயம் நான் பல இடங்களில் சொல்லியிருந்தார். ஆனாலும் இப்பொழுது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கான மக்களினுடைய ஆதரவு கூடிவிட்டது, அல்ல டாக்டர் அர்ச்சுனாவை வந்து மக்கள் நேசிக்கிறார்கள் என்ற ஒரு விளைவாக நிறைய பேர் டாக்டர் அர்ச்சுனாவை வீட்டுக்கு அனுப்ப வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய விதங்களில் நிறைய பாதை வழிகளாக பாதை வழிகளால் அவரை நசுக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது சம்பந்தமாக நிறைய பேர் தவறாக அவரை சித்தரித்தாலும் அல்லது வந்து ஒரு சிலர் திருந்தி விட்டாலும் இன்னும் ஒரு சிலர் வந்து அவரை தவறாக சித்தரித்தாலும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான பயணம் சரியான பயணமாக போய்கொண்டிருக்கிறார் அப்படின்றத வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அண்மையில கூட பாராளுமன்றத்துல இடம்பெற்ற ஒரு விஷயம் வந்து பேசு பொருளாக இருந்தது. அதாவது இந்த இளைஞர்களை வந்து இந்த அரசியல்வாதிகள் தான் மாற்றினார்கள், அவர்களை வந்து ஆயுதம் ஏந்த அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசினார். இது வந்து ஒரு சில பேசு பொருளாக ப சமூக ஊடகங்கள்ல வந்தது. ஆனாலும் ஒரு சில வயதுக்கு மூத்தவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களுடைய வலைவலிகளில் கூட அது இருக்கு. டாக்டர் அர்ச்சுனா அவர்களோட பகிர்ந்த சிவசம்பு அப்படின்ற ஒரு அவர் வயதான ஒரு அரசியல் அரசியல் ஆலோசகர் அப்படின்னு சொல்லலாம். அவர் கூட சொல்லியிருந்தார், ஒரு காலகட்டத்தில் அமிர்தலிங்கத்தின் காலகட்டங்கள் இருந்த கால பகுதிகள் எல்லாமே வந்து இந்த பேச்சுவார்த்தை மூலம் எங்களுக்கான தீர்வுகளை பெற்றுத் தருகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த அரசியல்வாதிகள் ஏமாற்றி விட்டு அங்காலே போய் சிங்கள அரசாங்கத்திடம் வந்து அவர்கள் கையூட்டுகள் பெற்றார்கள். அந்த அவர்கள் அமிர்தலிங்கம் அவர்களுடைய காலப்பகுதிகளில் இருந்த அரசாங்கங்கள் தமிழ் அரசியல்வாதிகளை ஏமாற்றினார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து அவர் தெளிவாக சொல்லியிருக்கார். இதன் அடிப்படையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயங்கள் பொய் அப்படின்னு சொல்லி ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாதாடி இருந்தாலும் இல்லை அது உண்மை அப்படி என்று சொல்லி ஏற்கனவே அவர் நிரூபித்ததன் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய அரசியல் பயணத்துல வந்து அவர் சரியாக எல்லாத்தையும் யோசித்து தீர்க்கமாக விசாரித்து தான் இந்த விஷயத்தை நடத்துகிறார் அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படி என்று சொல்லி ஒரு விஷயம் சொல்லப்படுறது. ஆக மொத்தத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இப்பொழுது மக்களுக்காக தன்னால முடிஞ்ச கருத்துக்களை அல்ல தன்னால முடிஞ்ச விஷயங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு அரசாங்கத்துக்கு ஊடாக செய்ய முடியுமோ செய்வதற்கு முயற்சி பண்ணுகிறார். அதனால ஒரு சிலர் தங்களுடைய பொறாமையின் நிமித்தம் இப்படியான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். அது வந்து டாக்டர் அர்ச்சுனா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறார்கள். அல்ல தங்களுடைய அரசியல் வாழ்க்கை நிரந்தரமாகணும், அல்ல நாங்கள் நீண்ட காலமாக எங்களை பரம்பரை பரம்பரையாக நாங்கள் அரசா அரசியலில் இருக்கணும் என்பதற்காக அடுத்த சமுதாயத்துக்கு வந்து விட்டு கொடுக்காமல் தங்களுடைய தங்களுடைய சந்ததியை வந்து அரசியல் இருக்கணும் அல்லது அடுத்த மக்களுக்கு அந்த பதவியை விட்டு கொடுக்கக்கூடாது என்பதற்காக கூட கூட இப்படியான விஷயங்கள் பார்க்கலாம். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த இன்று ஆணையாளர், அதாவது தேர்தல் ஆணையாளர் சொன்ன விஷயத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வரும் வரைக்கும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பார். அவருக்கான பதவி பறி போகின்ற பட்சத்தில் வந்து மீண்டும் கௌசல்யா பாராளுமன்றம் சென்றால் அங்கேயும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான் என்னத்தை நிறைவேற்ற நினைக்கிறாரோ அந்த விஷயம்தான் அங்கே நிறைவேற்றப்படும் அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனாவுடைய குரல், டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அவருடைய குரல் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் சகோதரி கௌசல்யா பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி அவர் இருந்தாலும் அவர் மக்களுக்கான தேவைகளை அல்ல மக்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. இல்லை எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. பார்க்கலாம் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பதவி பறி போகுமா இல்லையா, அல்லது டாக்டர் அர்ச்சுனா தான் தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினரா, அல்லது சகோதரி கௌசல்யா இங்கே வர்றாங்களா, இல்லை டாக்டர் அர்ச்சுனா பதவியை துறந்து விட்டு துறந்து பதவியை இழந்து கௌசல்யாவிடம் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கொடுத்து விட்டு தான் மாகாண சபை தேர்தலில் நிற்கிறாரா அப்படின்றது எல்லாமே காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். யாருக்குமே எந்த சந்தேகம் தேவையில்லை. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த இதுவரைக்கும் அவர் தான் பாராளுமன்ற உறுப்பினர். இனி அவர் பாராளுமன்ற பதவியை துறந்தாலும் அவருடைய கொள்கைகள் தான் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.